ஆகவேதான் நாம் கவனத்தில் வைக்க வேண்டும், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபாவாக ஆக்கப்பட்ட போது, கலீஃபாவாக ஆகவில்லை, ஆக்கப்பட்டார்கள். தானாக விரும்பி ஹிலாஃபத்தை கேட்கவில்லை. உமரே, நீ அதற்கு தகுதி உடையவர், உன் கரத்தை நீட்டு என்று கூறி உமரை கூறிய போது உமர் என்ன சொன்னார்கள்? யாரை தான் உயிராக இருக்கும் போதே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமாக நிற்க வைத்தார்களோ அவர் இருக்கும் பொழுது நான் ஆக மாட்டேன். உப்சுத் யதக யா அபூபக்கர், அபூபக்கரே உன் கரத்தை நீட்டுவீராக என்று கரத்தை, அபூபக்கருடைய கரத்தை பிடித்து பைஆ செய்து கொடுத்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபாவாக ஆக்கப்பட்டார்கள். மக்களை எல்லாம் ஒன்று கூட்டினார்கள், மிம்பரிலே ஏறினார்கள், ஒரு சிறிய பிரசங்கத்தை நிகழ்த்தினார்கள். அந்த பிரசங்கத்தின் இரண்டு வாசகங்களை மட்டும் இந்த இடத்திலே நாம் கூறுகிறோம். ஒன்று என்ன? அல்லாஹுடைய வேதத்தையும் நபியின் வழிமுறையையும் நான் உங்களுக்கு நிலைநிறுத்தும் காலமெல்லாம் எனக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடங்கள். அத்தியூனி மா அகம்து ஃபீக்கும் கிதாபல்லாஹி வ சுன்னத ரசூலிஹி. நான் குர்ஆனுக்கும் சுன்னாவிற்கும் மாற்றம் மாற்றம் செய்தால் ஃபகவ்விமூனி, என்னை சீர்படுத்துங்கள், என்னை நேர்படுத்துங்கள். ஒரு வாசகம். இரண்டாவது வாசகம் என்ன? அல் கவியு ஃபீக்கும் ளஈஃபுன் இன்தி ஹத்தா ஆகுத மின்ஹு ஹக்க ளஈஃப் அவு கமா கால். நீங்கள் யாரை பலமிக்கவர் என்று கருதுகிறீர்களோ அவர் என்னிடத்திலே பலவீனமானவர். நீங்கள் யாரை பெரியவர் என்று நினைக்கிறீர்களோ அவர் என்னிடத்தில் சிறியவர். அவரிடமிருந்து பாதிக்கப்பட்டவருக்குள்ள ஹக்கை வாங்குவேன். இப்படிப்பட்ட வாசகம் பாருங்கள். இஸ்லாமிய ஆட்சியின் சிறப்பு தன்மை என்ன? நீதம். தௌஹீதுக்கு அடுத்ததாக இஸ்லாமிய ஆட்சியின் சிறப்புத்தன்மை அதில். அந்த நீதத்திற்கு ரசூலுல்லாஹ் பேர் பெற்றிருந்தார்கள். லவ் அன்ன ஃபாத்திமத பின்த முஹம்மத் சரகத் லகதஅது யதஹா. முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் அவள் கரத்தை வெட்டுவேன். பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, பிறகு உமர், பிறகு உஸ்மான், பிறகு அலி. தங்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும், நெருக்கமானவர்களாக இருந்தாலும், பெரிய போர் தளபதியாக இருந்தாலும் குற்றம் செய்தால் தண்டனை கொடுக்கப்பட்டே ஆக வேண்டும். கலீஃபாக்களுடைய உயர்ந்த பண்பு.